எனக்கு சிப் மங்க் பிடிக்கும்.
சிம்ப்ஸ். மாமிசம் விசேஷமாக அவற்றில் 10 இருந்தால்.
அடடா அடடா அடடா, உன்னிடம் நிறைய இல்ல. ஆமாம், நிச்சயம். புதன்கிழமை நீ முதலில் தொடங்குகிறாய்.
நான் இந்த கவரை எப்படி அகற்றுவது? போங்க, எனக்கு சும்மா விடுங்கள்.
நீங்கள் எனக்கு உதவுவீர்களா?
எனக்கு இந்த கண்டிகள் பிடிப்பதில்லை.
மைக், நீ இதை செய்யவா?
எளிதுதானா? ஆனால் உண்மையில் இல்லை.
ஓ, மன்னிக்கவும் வென்ஸ்டே. ஆஹா,
இந்த சுபா சுப்சுடன் இந்த விஷயத்தை சரி செய்யவும். நல்லா செய்திருக்கீங்க.
நன்றி.
சரி, இதை முயற்சிக்க நேரம் வந்தது. ரொம்ப ஸ்பெஷல். முடிச்சிட்டேன்.
ஆம், 10 10-லே 10.
உங்களை கேட்டுக்கொள்ள முடியுமா?
சரி, என்னுடைய பதிவு கடைசியாக. இந்த சுப்பா சப்புகள் மிகவும் இனிப்பாக இருக்கின்றன.
அதனால நான் தொடர்ந்தேன்.
அவற்றை குள்ளக ஒரு சிறப்பு வைத்த பாக்கெட்டில் போட்டு நசுக்கிறேன்.
ஓ மைக், நீ என்ன செய்கிறாய்? இது ஒரு புதிய லைஃப் ஹேக் ஆறதா?
பாட்டி, நான் இனிப்பு துவகம் செய்தேன். அவர்கள் என் சிப்ப சிப் செய்து அதையும் ருசிகரமாக செய்கிறார்கள். இது மறக்க முடியாத அனுபவம்.
ஆஹா,
பதிவு செய்ய முயற்சி பண்ணு.
நீங்க சரி சொல்றீங்க மணமகனே.
வணக்கம்.
ஆனா எதைத்தான் முதல்ல தொடங்கணும்?
பருத்தி.
ஒரு வெற்றிட குளிப்பா?
நான் 10 இன்ச் இருந்தேன். அந்த வேகத்துல இங்கே வந்து சென்னுட்டேன்.
என்னுடைய அற்புதமான காதுகள்.
மிக குறும்பாக இருக்கிறது. உன் முடியை பாரு.
இல்லை.
பாட்டி அதை பிடிக்கல.
நான் உங்களுக்கு உதவ விரும்பினேன். என்ன நடக்கிறது?
என்ன?
குழப்பம்.
நன்றி மருமகனே, இந்த மிட்டாய் ரொம்ப சுவையா இருக்குது. மீதமுள்ளவற்றை கூட பழக்கலாம்.
இது இங்கே வேண்டும். ஓ, போர்வை போல் மூடியது.
நீங்க ஏற்கனவே உங்களுடையதை சாப்பிட்டுட்டீங்க. பாட்டி இந்த அருமையான சோவை நிச்சயமாக ரசிப்பாரா?
அவை என் தசைகளில் சிக்கியிருக்கின்றன என்று நினைக்கிறேன்.
மைக், தயவு செய்து விரைவாக எனக்கு உதவி பண்ணுங்க. தயவு செய்து உங்கள் கையெழுத்தை யாசிக்கிறேன்.
அப்பாப்ஸ், நான் கொஞ்சம் அதிகமாக செய்து விட்டேன் போல.
அது நிச்சயம். எனக்கு என் தாடை தேவையாக இருக்கும். ஆனா இனிப்பு BHU ருசியாக இருக்கிறது. ஒன்னு ஒன்னு இன்னொன்னா.
நான் தான் கடைசியான். நல்ல வேலை. ஆமா, அருமை.
ஒரு சோளம் தான். அப்படி சிப்பாம். இது ஏதோ ஜோக் மாதிரி இருக்கிறதா?
மற்றும் பாட்டி 7, 8, 9, 10. நல்லது. ஓ
சரி சரி சரி, அது ஒரு நல்ல அளவு.
ஏன் அப்படின்றதுல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் புதன்கிழமை உண்மையில முதலதா இருக்கும்.
வணக்கம்.
எனக்கு புரியவில்லை, இதை எப்படி சாப்பிடுவது? கொஞ்சம் காத்திரு, கொஞ்சம் தீயை கொண்டு வருகிறோம். சரி, இப்ப முடிஞ்சிச்சு. நான் கொஞ்சம் பொப்கார்ன் வாங்கிட்டேன்.
நாம் இதை ஒரு முறையாக முயற்சி செய்து பார்ப்போம்.
பாட்டி, நீங்கள் அதை செய்ய வேண்டாம்.
நன்றி.
இது உங்கள் முறை.
சரி, இதோ என் இஸ்திரி. நான் அழகாக இருக்கிறேன். அது சூடாக இருக்கு.
சரி, எப்பதான் பாப்கார்ன் செய்ய போறோம்?
என் தானியங்களை இரும்பு மேல் போடுகிறேன். இதோ சுவையான பாப்கார்ன் கிடைத்து விட்டது.
பாப்கார்ன்.
இதுதான் அற்புதம்.
அது குளிர்ச்சி.
இப்போது உன் முறை லிங்க்.
எப்படி வேகமாக வகுப்பு பாப்கார்ன் செய்வது என்று எனக்கும் ஒரு யோசனை உள்ளது. உண்மையில என் பக்கத்தில் ஒரு சிறப்பு பாப்கார்ன் மெஷின் உள்ளது. இப்போது நான் வேண்டும் அளவு சாப்பாடு தயாரிக்க முடியும்.
ஆமாம்,
நான் சாப்பிடுகிறேன்.
இது மிகவும் சுவையானது. என்ன செய்தி?
ஓ இல்லையா? அப்பா, இது செய்யாதே. ஓ my God, இது ஒரு மோசமான எண்ணம். இந்த யந்திரம் உடைந்துதான் போகிறது.
எனக்கு நீ விருப்பம் இல்லை, எனக்கு நீ விருப்பம் இல்லை.
அவர்தான் இருக்கிறார். நாங்கள் இப்போ கோப்பு குர்ரன்கிற இடத்திற்கு போகிறோம். வெளியே போங்கள்.
அது மிகவும் அழகாக உள்ளது.
யாருக்கும் போதுமானதை உள்ளதே.
அதான் அது. அது பக்கமா?
என்ன?
ஒன்று பாம்பு புரதம் நல்லது. சேட்ட பாம்பு புரத கோபுரத்தை பாருங்கள்.
இது பைத்தியம் போல் இருக்கிறது.
ஆமா. ஓ, பாட்டி ஆரம்பிங்க, நல்லா பசிக்குது. காரி.
நான் ஒரே ஒரு பாக் தான் வச்சிருக்கிறேன். இதை பார்த்து எவ்வளவு இளஞ்சிவப்பு மற்றும் அழகாக இருக்கிறது. ஹும் ஹும், எனக்கு அது பிடிக்கிறது. நீங்க புதன்கிழமை தொடங்கலாம்.
நீங்கள் இதை முடிக்கவில்லை.
அவர் கூட கவனிக்கவே இல்லை. நல்லது, அதை நான் மகிழ்ச்சியோட சாப்பிடுவேன். பாருங்க, பாட்டி ஒரு குமிழி ஊத போறாரு. வாய், நான் முடிச்சுட்டேன்.
அந்த கெட்ட பர்சனிலிருந்து விடுபட விரும்புகிறேன்.
இப்போ நான் ஒரு பெரிய பம்பரம் செய்ய போகிறேன்.
பெர்ஃபெக்டாக இருக்கிறது. நாம்
ஆனால் அதுவே எல்லாம் இல்லை.
இதை பாருங்கள். இந்த கம்பாலை கொண்டு நான் நூடுல்ஸ் செய்ய போகிறேன். இப்போது நான் கம் சாசேஜ்.
மூழ்கி சரி சென்று விட்டது.
நீங்கள்
என்னோட கிரஷ்.
மேல் புதன் ஒரு அருமையான யோசனையை கண்டுபிடித்தார். நல்ல வேலை. உண்மையில் குட்டான் மிக வேடிக்கையாக இருக்கிறான். அதை பாருங்கள்.
சரி, என் கம் நூடுல்ஸை சாப்பிட வேண்டிய நேரம் வந்துட்டது. ஆம், செம்ம. எனது பூவட்டம். ஹுரே. ஆனால் ஓ, அது ஒரு மோசமான யோசனை. நான் அதை சீக்கிரம் எடுத்து வருகிறேன். சரி, ஆரம்பிக்கலாம். எனது புடிப்பு எவ்வளவு பெரிதாக இருக்கும் என நான் ஆச்சரியப்படுகின்றேன். அதுதான் சிறப்பு.
அமைதி.
மேலும் பல செய்வோம். இதனுடன் நான் விளையாடக்கூட முடியும். வாவ், இது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது. ஹா ஹா ஹா.
வாவ், அருமை.
ஆமாம், எனக்கு ஒரு சூப்பரான யோசனை வந்திருக்கின்றது. இந்த சிறிய பலூன்களை கொண்டு ஒரு முழு மலை கட்டலாம்.
நீங்கள் நினைக்கிறீங்களா நான் சந்தோஷமாக இருக்கிறேனா?
பாருங்க.
ஓப்ஸ், நான் பொய்யதற்குள் சிக்கிக் கொண்டேன்னு நினைக்கிறேன். உதவுங்கள். நன்றி பார்த்ததற்கு.
எங்கள் சேனலை விரும்பி
என்ன இருக்கிறது?
அப்பா, எனக்கு அதுதான் சாப்பிடணும். ஒரு சுவையாக கட்டிய கேக். வாவ், நான் முயற்சி செய்கிறேன்.
அடா, இப்படியா?
ஆமா, பிரச்சனை இல்ல.
4 ஆசிரியர்ஸ் பேண்ட்ஸ் கேக்க வெட்டி ரிசர்வ் பார்ட்டி
இன்னொரு 100%. அப்படித்தான் இங்கும் அது செய்யவும். ஓ, அது என்ன?
ஓ, வாங்க போகலாம், வாருங்க. நல்ல வேலை பெட்டி கிட்டதே வந்துட்டோம். அருமை. ஆமாங்க, நன்றி பாட்டி. சரி, எனக்கும் இப்போது ஒரு சதுர வடிவம் உள்ளது. மேலும் எனக்கு இந்த ஹூபா பூபா உள்ளது. நீங்கள் என்னை உதவ முடியுமா? சரி, நான் என்ன செய்ய வேண்டும்? போதும், அது மிகவும் அழகாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சரி, இதை சுற்றி வளைத்து விடுங்கள். இது மேலும் முடிஞ்சிடுச்சு. பாருங்க, குளிர் கேக் வீடு. உங்களுக்கு எப்படி பிடிக்குது? அரைச்சிட்டீங்களா?
அட நகைப்பானது அடி என்ன?
குறைந்த பக்கம் இங்கே எடுத்துக்கொண்டு அதற்கு மேலே தடித்த அடுக்காக ஊற்றுங்கள். இப்பொழுது
நான் நடக்கிறேன்.
சுவாரஸ்யமாக இல்லை.
உங்கள் ஒப்பில் கோபுரத்துக்கு கவனமாக இருங்கள்.
ஓ, ஸ்கம் பாட்டி.
நான் அலங்கரிக்கிறேன்.
ஓ, இருக்கும்.
பட்டம்.
இருக்கும். சரியா?
நான் இதை இனி தாங்க முடியவில்லை. என்ன நடக்கிறது? ஓ, என்ன ஒழுங்கில்லாமல்? பாட்டி, தயவு செய்து என் சாக்லேட் கோபுரத்தை இப்போதைக்கு பிடிக்க முடியுமா? என்ன மக்களே, நீங்கள் என்னை இங்கு பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். நிறுத்துங்கள். பரவாயில்லை, கொஞ்சம் நேரம் மட்டுமே பாட்டி. நான் என் வீட்டையும் அலங்கரிக்க வேண்டும். சாக்லேட் வாப்பல் இல்லை. ஆமாம், இது பொறுமையாகவே உள்ளது. நான் இதை விரும்புகிறேன். சரி பாட்டி, பாருங்கள்.
ஆமாம், ஆனால் எங்கது சிறந்தது?
இல்ல, அது உண்மையல்ல. அது என்னுடையது. நான் அது இனி தாங்க முடியல. அது நீதான்.
இல்ல, நல்லா இருக்க நம்ம போட்டியாரு.
நீங்கள் உங்கள் மோதி குழாயில் கிட்டுக்காட் சாக்லேட் இல்லை என்று நான் குறை கூறுகிறேன்.
நான் இல்ல, ஆனால் நான் திடமாக எளிதாக உள்ள பூபா பூபா வெள்ளி பருகுவேன்.
கவலைப்பட வேண்டாம் மக்களே, நான் ஏன் நீங்க எதனை மீண்டும் செய்கிறீர்கள்? அதை நிறுத்துங்கள். டீனேஜ்,
நீ என்னை வெறுப்பேற்றுகிறாய்.
ஆய்த்து விட்டேன். நான் ஒரு கேக் செய்யவும் வேண்டும். இதோ தர்பூசணி, அதை பறிக்க விடுங்கள்.
ஆமா, பாட்டி முடிச்சிட்டாங்க.
இப்போது எல்லாவற்றையும் தோலால் அலங்கரித்து கொஞ்சம் திராட்சை பழங்கள் சேர்க்க வேண்டும். இது ஒரு குழந்தைக்கு ஆரோக்கியமான தேர்வு.
நோய் நாடுதல், பேரிக்காய் மற்றும் பழம்.
இது முழுமையானது மற்றும் இது திறந்து ஒரு வீடு மட்டுமல்ல, ஒரு பின்வாசல் கூட இருக்கிறது. பார்க்கிறாயா? நாம முடித்து விட்டோம் காதலியே. வாவ்! பலவிதமான கேக்ஸ் இருக்கின்றன. அதை பாருங்கள். அது தர்பூசணி பழத்தால் செய்யப்பட்டதாகவும், ஓ, வாஃபிள்ஸ்களும். நான் இதை முதலில் முயற்சிக்கிறேன். இதன் உள்ளே நிறைய சாக்லேட் உள்ளது. இது மிகுந்த சுவாரஸ்யமாக இருக்கிறது. சுவையாக உள்ளது. நான் இதை ஹூபா பூபாவுடன் முயற்சி செய்ய விடுங்கள். மிக சுவை. நன்றி சிஸ். இப்போ இந்த தர்பூசணிகளைய பாருங்கள். வாவ், அது அழகானதும் சாகரீதமானதும் உள்ளது. நான் அதை விரும்புகிறேன். மேலும் தோட்டத்தில் திராட்சைகளும் உள்ளன. வாவ், மாம் புதுப்பிக்கும். சரி, இந்த சேர்க்கையே வெற்றி பெறுகிறது. பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன், ஆரோக்கியம் வெற்றி பெறுகிறது. சரி, உன் கையில என்ன இருக்கு கண்ணே? சரி, இந்த முறை நீ எனக்கு சுட சாண்ட்விச் தயாரிக்கணும். ருசியானதாக இருக்கணும், தயவு செய்து. சரி, அது எளிது. நன்றி.
So 10%
ஆமாம், சரியாக உள்ளது.
இந்த இடத்துல எனக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சன. ஓ, என்ன அதுவா ஷேன்? ஆமாம்.
நான் இந்த அழகான சேவல் அச்சுகளை கொண்டு வெவ்வேறு நிறங்களில் உள்ள ரொட்டியை வெட்ட வேண்டியிருக்கிறது. ஓ, அது அழகாக இல்லையா? சரி, மேலே கொஞ்சம் கிரீம் பயன்படுத்தி விடுகிறேன்.
ஏய்,
Crumb
பச்சை.
Doris.
அப்படியா? சரியாக இருந்துச்சு. உனக்கு புளிப்பழம் வேண்டுமா ஹனி? வேண்டாம். சரி, நிறமுள்ள ரொட்டியும் பயணப்படுத்த போகிறேன். ஆனால் அதில் சாக்லேட் ஊற்றுவேன். சற்றே கிரீம். ஓ ஆம், சாக்லேட் ரொம்ப சுவையாக இருக்கும். இதன் மீது நான் சாரட் ஊற்றுவேன். நான் இதை விரும்புகிறேன். இங்கே ஹாரிபோ சாரட் இருக்கிறது.
நான் கேப் உருவாக்குவேன்.
அற்றதும் உனது. எனது சாண்ட்விச் தயார். பாருங்கள் சரா. ஆ ஆ, எவ்வளவு அழகாக உள்ளது. சாத்தியம் மகளே. ஆ, அது என்ன?
Cheese, higher sausage arranger. Sit. We just working. Gear வாய்க்கலை.
நன்றி.
Mar moon sausage. Off பூர்த்தி பண்ணிட்டேன்.
சமாதானம். போங்க. வாவ், என்ன ஒரு நீண்ட சாண்ட்விச். கலக்கல். நீங்களே உங்களை சாதிச்சிட்டீங்களே சமையல்காரர். சரி, அது என்ன? சின்னதாவே முதல்ல நான் முயற்சி செய்கிறேன். இந்த அழகான சிட்டுக்குருவிகளை பாருங்கள். கிரீமி மற்றும் பழசுவை எனக்கு பிடிக்கும். மிகவும் ருசி. இன்னொரு நிறமுடைய சாண்ட்விச்சை நான் முயற்சி செய்கிறேன். ஓ, இது சாக்லேட் மற்றும் மாம்பழ ஜெல்லியுடன் மிகவும் நல்லது. இரண்டும் மிகவும் இனிப்பு. ஆனால் இந்த பெரிய சாண்ட்விச்சை அலமாரியிலிருந்து முயற்சிப்பேன். வாவ்! விடை பெறலாம். ஆமாம், மிகவும் சுவையானது. எனக்கு வேண்டியதையெல்லாம் இருக்கிறது. சாசேஜ், சீஸ், தக்காளி மற்றும் வெள்ளரி. ரொம்பவும் குளிர்ந்துள்ளது. இதுவே வெற்றி பெறுவது.
ஆஹா, உண்மையா? நான் ரொம்ப ஃபர்ஸ்டா இருக்கிறேன். என்ன அருள் இழை.
நன்றி. சரி, பார்க்கலாம். இந்த முறை நான் ஐஸ்கிரீம் விரும்புகிறேன்.
அதேதானா? பிரச்சனை இல்லை. நான் இதை பற்றி யோசிக்க வேண்டும். சரி, என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. உங்களை ஓரளவு பிரகாசமாக காட்டிக்கொள்கிறேன். நான் படையல் பொறி. நான் இங்கே பொன் மஞ்சளை எடுத்துக்கொண்டு ஐஸ்கிரீமை தயாரிக்கிறேன். இதோ.
ஓ, என்ன இவ்வளவு பிரகாசமாக மினுமினுக்கிறது? நான் குருடாய்த்தான் இருக்கிறேன். ஓ, என்னுடைய கலவை பொதி எங்கே? ஓ, இதோ இங்கே இருக்கு. கொஞ்சம் தக்காளி போடலாம். தேநீர். இப்போது சில எலுமிச்சங்கள், ப்ரோகலி, அத்தனைதும் கலந்துவிடு.
மன்னிக்கவும்.
அன்று மனம் எதுவும் இல்லை. அதை சிலை வடிவுகளில் ஊற்றுகிறேன். சரி, சரியானது. இப்போது அதை உறைய வைத்தாக வேண்டும். அதை பேயாது எப்படி? பாட்டி, நான் உங்களுக்கு உதவுகிறேன். இங்கே இந்த ஃப்ரீசர் ஸ்ப்ரே இருக்கிறது. ஆஹா, நன்றி சிறிய அழகே. சரி, இப்போது எனக்கு இது வேண்டும்.
சரி செய்வோம்.
ஐஸ்கிரீம் கோனுக்காக அதில் ஒரு துளை செய்ய வேண்டும். சிறப்பு.
ஓ, என்ன ஒரு ஆரோக்கியமான இட்லி.
எல்லா நிறங்களும் இங்கே உள்ளன. இது ஒரு போக்குவரத்து விளக்கை போல் தெரிகிறது.
ஆமாம், நீங்க சரிதான். There's moss. Sarwa increase your pure strawberry ice creams இருக்கு. நேரத்தை பாருங்க. தோ என்று பொற்கோன்.
அரை கட்டி சிலவற்றை ஊற்றுவது.
3 நிமிடங்கள்.
கண்டிப்பா காஸ் சிரப் கொஞ்சம் ஊற்றலாம்.
ஆஹா, வோய்லா, சீரானது.
இது சிறந்தது, ஏனென்றால் இது ஆரோக்கியமானது. சமையலர் இது சம்மதிக்க வேண்டும். அது ரொம்ப சுவையாக இருக்குது. நீ ஏற்கனவே முடிச்சிட்டியா? சரி, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. வண்டிகளுக்கு சாக்லேட் பூசி மேல் பால் ஊத்துறேன். ஆமாம், இந்த வாளி ஐஸ்கிரீமுக்கு தகுந்த அளவுதான்.
சரி, இப்போ பால் பகுதி. ஆமா, சரி.
Mister, it was like your chocolate. எல்லாத்தையும் கலந்து விடலாம்.
ஆம், எல்லாற்றையும் உயர்த்தவும். பெர்ஃபெக்ட். இனி என் பெரிய ஐஸ் பாப் தயார். இது மிகவும் கனமாக இருக்கிறது. நான் முடித்து விட்டேன் அக்கா. சுவை உணருங்கள். என்ன ஒரு பெரிய ஐஸ்கிரீம்! இது என்ன மாதிரி விசித்திரமான ஐஸ்கிரீம்! சரி, அளவுக்கு பார்க்கின்றேன். அது என்ன தக்காளிங்கிறீர்களா? ஆஸ், அவை ஐஸ்கிரீமை ஒத்து வராது. வாவ்! சரி, நானும் இந்த தங்க கூனை முயற்சிக்கிறேன். ரொம்ப ருசியா இருக்குது. எனக்கு ஸ்ட்ராபெரி பிடிக்கும். சரி, இப்போ நான் இந்த பெரிய ஐஸ்கிரீமை சறுக்கி பார்ப்பேன். ஆஹா, இது மிகவும் கனமாக இருக்கிறது. ஆனால் இது மகிழ்ச்சி அளிக்கும் சுவையாக இருக்கிறது. ஆமாம், பெரிய ஐஸ்கிரீம் வெற்றி பெற்றது.
நான் வென்றேனா? ஊரே! ஆக்சைட், ஆக்சைட், ஆக்சைட். அது சாத்தியமா? நான் அதை